வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை உள்ள மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். அன்பர்களே, இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்தல் நலமாகும். மிதுன ராசி பலன். பொதுவாக இந்த வாரத்தில் மிதுன ராசியை பொறுத்தவரை குரு பகவான் வியாழன் தங்களுக்கு 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் தாங்கள் தங்களின் மன அமைதியை பெற சிறு சிறு தானம் போன்ற செயல்களில் தாங்கள் ஈடுபட வேண்டும். மேலும் நீங்கள் வாழும் சமூக கூட்டம் மற்றும் மத நடவடிக்கைகளில் ஒரு முக்கிய நபராக பங்கு கொண்டு அதை சிறப்பிக்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் நல்ல மனிதராக விளங்க முடியும். காரணம், இது உங்களுக்கு மன அமைதியையும் நல்லதொரு கௌரவத்தையும் பெறுவதற்கு உதவும். நீங்கள் வாழும் சமூகத்தில் உங்கள் சொந்த அடையாளத்தை நீங்கள் உருவாக்கவும் இது ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசியை பொறுத்து ராகு பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் உங்கள் வருமானத்தின் மூலம் அதிகமாக குவித்த பணத்தை அதிகமாக செலவழிப்பதை தவிர்க்க வேண்டும். காரணம், இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பெரிய லாபத்தை அடைய முடியும். மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களின் வங்கி இருப்பு பற்றி விசாரிக்கலாம், அதை அவர்கள் பார்வையிடலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் சம்பாதித்த அதிக லாபத்தை செலவழித்து உள்ளீர்கள் என்று அவர்களுக்கு தெரிய வந்தால் அவர்கள் உங்களின் மீது கோபம் கொண்டு உங்களை திட்டலாம். அதுபோல் அவர்கள் முன்னால் நீங்கள் தலைகுனிய வேண்டிய நிலை ஏற்பட்டு வெட்கப்படுவீர்கள். உங்களுக்கு இது சிரமமாக இருக்கும். மனதில் கவலைகள் தோன்றி நீங்கள் அலைக்கழிக்கப்படுவீர்கள். எனினும் இந்த வாரம் உங்களின் நெருங்கிய நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் உங்களுடன் விசித்திரமாக மாறுபாடாக நடந்து கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறது. இதனால் நீங்கள் சில அசௌகரியங்களை உணர்வீர்கள். அதே நேரத்தில் அவற்றை புரிந்து கொள்வதில் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் கிட்டத்தட்ட நீங்கள் வீணடிப்பீர்கள். ஆகவே அதை பற்றி கவலை கொள்ளாமல் கடந்து செல்லுங்கள். இந்த வாரம் மிதுனராசி மக்களின் வேலை செய்யும் இடத்தில் உள்ள மூத்த அதிகாரிகளால் நீங்கள் ஆரம்பித்த பல பணிகளை முடிக்க முடியாமல் போகலாம். இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும் செயலாக இருக்கும். அதே நேரத்தில் மேற்கூறிய பணிகள் உங்களிடமிருந்து வேறொருவருக்கு மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே சற்று வேலையில் கவனமாக இருந்து உங்களுடைய தகுதியை உயர்த்த வேண்டும். ஆக இந்த வாரம் மிதுனராசி பல மாணவர்கள் தேர்வில் தங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப முடிவுகளை பெற முடியாமல் இருக்கும் சூழல் இருக்கிறது. இதனால் இந்த மிதுனராசி மாணவர்களுக்கு தங்கள் கல்வியில் ஏமாற்றம் ஏற்படும் சூழலும் இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் மாணவர் ஒருவரின் வாழ்க்கையில் தோல்வியும் வெற்றியும் சகஜமாக இருக்கும் என்பதை உணர்ந்து நீங்கள் உங்களை அமைதிப்படுத்திக் கொண்டு உங்கள் கல்வி கற்றலில் நீங்கள் மேற்கொண்டு கடுமையாக உழைத்து முன்னேற வேண்டும். இதை மிதுனராசி மாணவர்கள் நன்கு புரிந்து கொண்டு கல்வி கற்றல் உங்கள் கடின உழைப்பை மீண்டும் தொடங்குங்கள். உங்களால் வெற்றி பெற முடியும். வெற்றி சதவீதத்தை நீங்கள் அடைவீர்கள். இந்த வாரம் மிதுனராசி மக்களுக்கு பரிகாரம் என்பது அருகிலுள்ள பெருமாள் கோயில் சென்று அவரது நாமத்தை உச்சரிப்பது உங்களுக்கு மனசாந்தி தரும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.